ஆஃபீஸ் போயிட்டு வந்தீங்களா? டீ போட்டு வந்திருக்கேன், இந்தாங்க கொஞ்சம் குடிங்க. மூ மூஞ்சிலாம் டயர்டாக இருக்குது, இந்தாங்க டீ குடிங்க. இந்தாங்க டீ குடிங்க. முகம்லாம் ஒரு மாதிரியாக இருக்குது, சோர்ந்து போயிருக்கு. என்னாச்சு உங்களுக்கு? ஆஃபீஸில் பிரச்சனையா எதுனா? ஆ சொல்லுங்க. டீ கொடுக்குறேன் குடிக்க மாட்டேங்கிறீங்க, மூஞ்ச வந்து இப்படி வச்சுட்டு இப்போ இருக்கீங்க, என்னாச்சு? மூஞ்சிலாம் சோர்ந்து போயிருக்கு.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஆ அப்புறம்
இது தீபாவளி முடிஞ்சு இன்னைக்கு நாலு நாள் ஆச்சு.
ஆ ஆ
எனக்கு அது நினைச்சா அவ்வளோ சந்தோஷம்
இருங்க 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 இருங்க
சந்தோஷமா இருக்குது. நான் என்னன்னா,
இருங்க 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 கொஞ்சம் இருங்க. எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறாங்கங்க, இருங்க பேசிட்டு வரேன். ஹலோ அம்மா, எப்போ வரீங்க?
அம்மா
ஆமாம், மத்தியானத்துலேருந்து ஃபோன் பண்ணிட்டு இருக்கீங்க, நைட்டு வந்துடுவீங்கல்ல?
உங்கள் ஃப்ரெண்டு
சரி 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 சரிங்க, பார்த்து பத்திரமா வாங்க. தீபாவளி முடிஞ்சு ஊருக்கு வந்தால் பொண்ணை பார்த்துட்டு போகிறேங்கிறீங்க, பத்திரமா வாங்க. அங்கே வந்து இறங்கிட்டு கேளம்பாக்கம் வந்து இறங்கிட்டு எனக்கு ஃபோன் பண்ணுங்க. நாங்கள் எங்கள் தம்பியை விட்டு கார் எடுத்துகிட்டு வந்து உங்கள் ம கூட்டு வர சொல்கிறேன். சரிம்மா வச்சிடுறேன்.
அம்மா அம்மா
உங்கள் மருமக பிள்ளை கொஞ்சம் என்னன்னு தெரியல, ஆஃபீஸ்லேருந்து வந்து சொணக்கமாக உட்காந்துருக்காங்க. டீ போட்டு கொடுக்குறேன், அதுவும் வானாங்கிறாங்க. என்னன்னு பேசிட்டு வைக்கிறேன், ஃபோனை வச்சிடுமா. நீ பஸ் ஏறிட்டு எனக்கு ஃபோன் பண்ணு.
ம்,
சரிம்மா நான் வச்சிடுறேம்மா.
ம், ம்.
உங்கள் அம்மா வராங்களாங்க,
என்னத்துக்கு வராங்க உங்கள் அம்மா?
தீபாவளி கழிச்சு என்னை வந்து பார்த்துட்டு போகிறதுக்காக வராங்க.
ம், அம்மா வராங்க. என் நினைவே வேற. அம்மா வராங்க. அம்மா
என்னங்க உங்கள் நினைவு? ஆஃபீஸ் போயிட்டு ஆ
ஏன் உங்க அம்மா வராங்க? ஏன் உங்க அம்மா வர்றாங்க? எனக்கு என்ன தெரியுமா தகவல் வந்தது?
ஆ
அம்மா வராங்க, அம்மா வராங்க, அப்பா வராங்க, அண்ணா வராங்க.
என்னதான் தகவல் வந்தது உனக்கு மத்தியானத்துலேருந்து?
தீபாவளி முடிஞ்சு நாலு நாள் கழிச்சு
ஆ
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
உன் தங்கச்சி வரதா சொல்லியிருந்தது. உங்க அம்மா வர்றாங்கன்னு சொல்ற. எனக்கு உங்க தங்கச்சி சேர்ந்து வருதா என்னன்னு தெரியலையே.
அப்படியா? எங்க அம்மா என்கிட்ட, நான் எங்க அம்மா தானே வரேன்னு சொன்னாங்க. உன்கிட்ட என் தங்கச்சி பேசினாளா?
தங்கச்சி நாலு நாள் ஆகுது.
ஆ அதான் உனக்கு சோறு தண்ணி எடுக்காம டீ கூட குடிக்காம உட்காந்துருக்கியா?
நான் நாலு நாளா உங்க தங்கச்சி
ஆ சொல்லு.
உங்க தங்கச்சி
ஆ
சரி நான் தான் உங்க அம்மா வர்றாங்கன்னு சொல்லிட்டேன். என்னத்த சொல்றது? வந்து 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 போகுது. உங்க அம்மா நானும் வர்றாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் உங்க தங்கச்சி வந்து வந்து போகுது.
எங்க வந்து வந்து போகுது? எங்க அம்மா கூட வராங்களா என் தங்கச்சியும்?
இல்லை இல்லை,
ஆ
ம், அப்படி படுத்து தூங்கி ஏந்திரிச்சுன்னு வச்சுக்க.
ஆ.
படுத்து தூங்கி ஏந்திரிச்சா உன் தங்கச்சி வர்ற மாதிரி தெரியுது.
அப்படியா?
உக்காந்தா தங்கச்சி வர்ற மாதிரி தெரியுது. ஐயோ, நைட்டு தூங்கும்
பாருங்க உறவுகளை, இதெல்லாம் பாருங்க. இந்த சங்கதியெல்லாம் கேட்டு தொலைகிறேன்னு என் தலை எழுத்து இப்படி எல்லாம் இருந்துகிட்டு இருக்கு.
இல்லை, அப்படியே நினச்சி பார்த்தேன் பாரு. தீபாவளி முடிஞ்சு ஒன்றா நாளாச்சு, ரெண்டு நாளாச்சு, மூணு நாளாச்சு, நாலு நாளாச்சு. நான் அப்படியே யோசிக்கிறேன், ஆஃபீஸில் போய் யோசிக்கிறேன், இது பண்ணுறேன் வர்றேன். எனக்கு வந்துட்டு அவ்வளோ சந்தோஷம். ஏன்னா புது புது சாப்பாடு சாப்பிட்லாம், புது புதுசான ஒரு பொருளை நல்லா தேவைப்பட்ட ஒரு இதெல்லாம் செஞ்சு சாப்பிட சொல்லலாம். எவ்வளவோ வாய்ப்புகள் வரும்ட்டு அப்படியே கனவுல மிதந்துக்கிட்டு இருக்கேன் அப்படியே.
உறவுகளை பாருங்க, என் தங்கச்சி வரேன்னு சொல்லிட்டு ஒரு ஃபோன் பண்ணி பேசியிருக்கா.
அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்துக்கிட்டு இருக்கேன்.
எங்க அம்மா வராங்கன்னு சொல்லிவிட்டு நான் சொல்றேன், ஏன் ஒரு டீ தண்ணி கூட குடிக்காம இங்க பாருங்க, ஒரு டீ கூட குடிக்காத வச்சுக்கிட்டு இவ்வளோ அலும்பு பண்ணிக்கிட்டு திரிஞ்சிட்டு இருக்காரு.
ஆனால் இல்லை, அப்படியே விதவிதமான சாப்பாடு, விதவிதமான காஃபி, விதவிதமான ஸ்நாக்ஸு, விதவிதமாக அப்படியே பார்த்தா நீ என்ன செஞ்சு போட்டுட்ட இத்தனை வருஷமா, அப்படியே தட்டுல அப்படி வருது.
ஆ ஆ அப்ப நான் இவ்வளவு நேரம் ஆக்கி போடல உனக்கு, இப்ப புதுசு புதுசா ஆக்கி வைக்க போறாங்க வந்து. ஆ ஆ பாருங்க பாருங்க, நீங்களே பாருங்க இந்த கதையெல்லாம் பாருங்க.
போதும் அதே சொல்ல, இதே தட்டுல அப்படியே வந்துக்கிட்டு இருக்கு, அப்படியே காஃபி வந்துக்கிட்டு இருக்கு, அப்படியே இது பண்ண.
போயா கிடக்கு
ஆனால் உன்னை விட அவங்க செஞ்சது அவங்க செஞ்சது எவ்வளோ அழகு தெரியுமா, சாப்பிட மனசு கேட்கல.
போ. அவங்க எங்க அம்மா வந்தோடனே எங்க அம்மா வர வைக்கணும், அவளை கூட்டிட்டு வந்து வச்சுட்டு நீ அவ வீட்டுக்கே போ, இங்கெல்லாம் வராத போ போ.
அப்படி சொல்லாத, அது எல்லாம் நினைவுல இருக்கு, நினைவுல இருக்கு, நினைவு.
ஏன் பாரு இங்க பாரு பாருங்க, நினைவுல வந்துட்டு இருக்கு. என் கூட வாழ்ந்துட்டு அங்க நினைவு நினைச்சிட்டு கிடக்குற நீ அப்படியே போ, வராத போய் தொலை போ.
ஐயோ, நீ நினைக்கிற அளவுக்கு இல்லைம்மா, நீ நினைக்கிற அளவுக்கு இல்லை.
நீ என்ன இது பண்ணிட்டு கிடக்குற?
நாலு நாளாக அப்படியே என் மைண்டில் வந்து என் மைண்டில் அப்படியே போயிட்டே இருக்கு அப்படியே.
திங்கிறது ஆக்கி போடுறது எல்லாம் இங்க
அது எல்லாமே நீ நினைக்கிற அளவுக்கு இல்லை, நீ நினைக்கிற அளவுக்கு இல்லை. அப்படியே மிதந்துக்கிட்டு இருக்க, அப்படியே மித.
மிதந்துகிட்டு இருக்கிற, போய் சொருமிக்கிட்டு இல்லாத வேலை மிதந்துகிட்டு இருக்கிற.
ஆனால் வராதுன்னு இப்போதான் தெரியுது, இப்போதான் தெரியுது.
எப்ப பார்த்தாலும் அந்த நினைவிலே மறந்துகிட்டு இருக்க. மூஞ்சி மொகரையும் பாரு.
வரும் வரும் வரும்.
ம்
இன்னைக்கு வந்தது இன்னைக்கு நைட்டு தூங்கும் போது வராமே போயிட போகுது. ஆமாம், இன்னைக்கு வந்து நாலு நாளாக வந்து வந்து போகிறது நாலு
எங்க அம்மா வர்றாங்கன்னு நான் எவ்வளவு ஆசையா இருந்தேன். நீ என்னன்னா இந்த போனை போட்டு அவ வரான்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு கிடக்குற.
இல்லை இல்லை நான் நாலு நாளாக நாலு நாளாக வந்துட்டு போகிறது இன்னைக்கு நைட்டு தூக்கத்துலேயும் வரும் வரும் வரும்.
மூஞ்சி மொகர கட்டையும் பாரு. ம் மூஞ்சி மொகரையும்
இன்னைக்கு நைட்டு தூக்கத்துலேயும் வரும். அடப்பாவி,
எத்தனை நைட்டு இது உன் தூக்க கனவுலே வந்து வலியுறாங்க. மூஞ்சி மொகரையும் பாரு,
ஐயோ கடவுளே, உங்கள்கிட்டலாம் வந்து உண்மையை சொல்கிறேன் பாரு.
மூஞ்ச பாரு.